Welcome to My Innovation. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேரும் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோ போகலாம். நான் டைலரிங் எப்படி பேசிக்காக முடிச்சுன்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம டைலரிங் பழகணுன்னாலே அடிப்படை தையல்கள் எல்லாமே நம்ம கொஞ்சம் பழகி வச்சுக்கணும். சின்ன சின்ன எம்ப்ராய்டிங், இந்த மாதிரி பட்டன்ஸ், ஹூக்கு பெட்டி, ஐ பெட்டி, இது எல்லாமே ப்ரெஸ்ஸிங் பட்டன், இது எல்லாமே வந்து நம்ம வச்சு பழகி வைக்கணும். ஒரு சின்ன சின்ன கிளாத்தில் பழகிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெம்மிங் பண்ணதுங்க. ஒரு ஸ்கொயர் கிளாத் கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் ஹெம்மிங் பண்ணி பழகிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பின்டக்னு சொல்லுவாங்க, அதாவது தேன் கூட்டு வடிவம் அப்படிம்பாங்க, ஸ்மோக்கிங் வகைகள்னு சொல்லுவாங்க. இது இது வந்து எப்படின்னா உங்களுக்கு பெரிய ஸ்கொயர் துணியாக எடுத்து டாட் டாட்டாக வச்சு நம்ம அதை இழுத்து பீட்ஸ் வைக்கிறது தான். இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணுங்கள். நான் இது இது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். நான் எதுக்காக இது நான் காமிச்சிருக்கேன்னா, நிறைய பேருக்கு என்னென்ன விருப்பம் எனக்கு தெரியல, எந்த மாதிரி vlog போடுறதுன்னு எனக்கு கன்ஃபியூஸாக இருக்குது. உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருக்கு, இது எல்லாமே வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம எதற்காக பழகுறோம்னா, நம்ம ஒரு பேசிக்காக ஒரு பிளைன் ப்ளவுஸ் தைக்கும் போது இந்த மாதிரி டிசைன் எல்லாம் பழகுனா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுறது, ரெண்டு துணியும் ஜாயின் பண்ணுறது தான் இந்த தையலுங்க. இப்போ ரெண்டு துணியும் நம்ம ஒன்றா தைப்போம். இது வந்து நமக்கு பிசுறு தெரியும். பிசுறு தெரியாமல் மடித்து இப்படி ஜாயின் பண்ணலாம். பிசுறு தெரியிற மாதிரியும் ஜாயிண்டிங் இருக்குது. இது வந்து பாருங்கள் மடிப்பாகவும் இருக்குது. அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாத ஜாயிண்டிங்கும் இருக்குது. இது வந்து டபுள் டக் டாட் சொல்லுவாங்க. அதாவது நம்ம பேண்ட்டுக்கெல்லாம் வரும் இந்த டாட், நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, மடிப்பு தையல்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும். பேண்ட் பட்டி பகுதியில் இந்த பீஸ் வரும். நான் எதுக்காக இந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் காமிக்கிறேன்னா, ஸ்டிச்சிங்கில் நிறைய வகைகள் இருக்குது. முதல்ல அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் இது உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரியும் நம்ம பண்ணலாங்க. ஜாயின் பண்ணிவிட்டு அதில் ஃபுல்லாக ஜிக்ஜாக் கட்டிங் பண்ணிட்டோம்னா நம்ம கத்திரிக்கோலை சிசரை வச்சு அந்த தையல் வந்து பிரிஞ்சு போகாது. நம்ம ஸ்டிச்சிங் போட்டு ஓவர்லாக் இல்லாத சமயத்தில் நம்ம ஜிக்ஜாக் கட்டிங் பண்ணாத போது அது ஃபுல்லாக நூல் பிரிஞ்சு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங், ஹெம்மிங், பிசுறு வர இடத்துல நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம். நல்லா உள்ளே மடித்து விட்டுட்டு சின்னதாக மடிப்பு போட்டுட்டு நமக்கு ஹெம்மிங் கொடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த தையல்களெல்லாம் வேணும், எது எங்களுக்கு இது தெரியாதுன்னு நீங்கள் சொல்லி விருப்பப்படுறீங்களோ அது எல்லாமே நான் உங்களுக்கு வர்ற வீடியோஸில் நான் எல்லாமே அப்லோட் பண்ணுவேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஊக்குப்பெட்டி ஐ பெட்டிங்க. நமக்கு ப்ளவுஸில் வரும் இல்லைங்களா, ஊக்குப்பெட்டி ஐ பெட்டி, அதுதான். நான் இது ஏன் தனித்தனியாக காமிக்கிறேன்னா, நிறையா பேருக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் நிறையா பேருக்கு டவுட் இருக்குது. எது எங்களுக்கு தனித்தனியாக காமிங்க, பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது, ஊக்குப்பட்டி தனியாக ஜாயின் பண்ணுறது எல்லாமே காட்டுங்கன்னு இருக்கீங்க. அதுக்காக தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்லேயெல்லாம் உங்களுக்கு வரும், ஊக்கும் ஐயும் வைக்கிற மாதிரி சின்னதாக வரும், அதுதாங்க.
இது வந்து ஜிப்பு, அதாவது நம்ம ஜிப்பு வைப்போம் இல்லைங்களா, ஃப்ராக்கில் சுடிதார்ஸ் அதுல எல்லாம் வரும் இல்லைங்களா, அந்த ஜிப்பு தான். அதையும் வந்து நம்ம க்ளோஸாக எப்படி வைக்கிறதுன்னு அதுக்கு தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா கத்தி மடிப்பு, அதாவது பெரிய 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 ஃப்ளீட்டாக வச்சு நம்ம மடிக்கிறது. ஃப்ளீட்டில் வந்து நிறையா வகைகள் இருக்குங்க. பாக்ஸ் ஃப்ளீட், கத்தி ஃப்ளீட், அப்புறம் நல்லா சின்ன சின்ன சுருக்கு சுருக்கமாக வர்றது நிறைய இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்லி தருவேன். இது வந்து நெருக்க நெருக்கமாக நான் வைக்கிற மடிப்பு தாங்க. நடுப்பகுதி வந்து பிளைனாகவும் இந்த சைட்லேயும் லெஃப்ட்டும் ரைட்டும் சின்ன சின்ன மடிப்புகளாக வரும் பாருங்கள். நடு சென்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளைனாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இந்த மடிப்பு. மடிப்புகளில் நிறையா இருக்குது, இது எல்லாமே நீங்கள் பழகணும். இது சாதாரண மடிப்பு, நம்ம நார்மலாக சின்ன சின்ன மடிப்பு தைப்போம் இல்லைங்களா, அதுதான் சாதாரண மடிப்பு தான் இது. பேசிக் இந்த மாதிரி ஸ்டிச்சஸாக பழகுனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள் ஜாயிண்ட், நம்ம ஒரு ரெண்டு துணியை வச்சு சும்மா சிங்கிள் டக் அப்படிங்கிறது தான் இதுக்கு பேர். இந்த மாதிரி நீங்கள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு சைடில் ஜாயின் பண்ணுறது தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மடிப்புகள் வைத்து நம்ம ஜாயின் கொடுக்கறது. அந்த ஓரங்கள் அசிங்கமாக தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம சின்ன பார்டர் கொடுத்து மடிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பின்டக்குன்னு ஒருத்தர் சில பேர் சொல்லுவாங்க. பின்டக்குன்னா நிறைய பேருக்கு தெரியும். இந்த சுடிதார்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, அதுதான் இது. இதை என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு கிளாத் எடுத்து ஒவ்வொரு இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம டாட் பிடிச்சிட்டு வர்றது தான் பின்டக். நிறைய சுடிதார் ஃப்ராக்லேயெல்லாம் வரும். இதுவும் நான் உங்களுக்கு கூடிய விரைவில் நான் சொல்லித்தரப்போகிறேன். பின்டக்கில் நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. ட்ரையாங்கிள் ஷேப், அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அகலவாக்கில் அடித்தது, நேர்வாக்கு, அகலவாக்கு, இது ஸ்கொயர் பின்டக்குன்னு சொல்லுவாங்க. பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் எடுத்ததுமே வந்து நான் சொல்லி கொடுத்தா புரியாது உங்களுக்கு. இது பார்த்தா நிறைய ஐடியா வரும், இவ்வளோ இருக்கா ஸ்டிச்சிங்கில் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பின்டக்லேயே எத்தனை மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ப்ளவுஸுக்கு நீங்கள் பேக் நெக்கில் ஹேண்டுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாடி வந்து வேறு கலரில் இருக்கிற பீசஸ் கொடுத்துட்டு ஹேண்டுக்கு மட்டும் வேறு கிளாத்து, அதாவது ஆப்போசிட் கலர் கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது கைக்கு மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பின்டக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். செம்ம ரிச் லுக்காக இருக்குங்க உங்களுக்கு பார்க்குறக்கு. பின்டக் ரொம்ப ஈஸி தான். இது உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா டாட், அதாவது அரை டாட், அரை டாட். இது வந்து நம்ம சில இடங்களில் வந்து நம்ம இந்த ஆஃப் டாட் பிடிப்போம். அதுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முழு டாட், அதாவது ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி தைப்போம் முழு டாட், அதுக்கு தான் இது.
இந்த டாட் பிடிக்கிறது சின்ன சின்ன கிளாத்தில் ஃபஸ்ட்டு பழகிக்கோங்க. துணி வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. அதுக்கு தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் நெக் வரும் இல்லைங்களா, அதாவது ஃப்ரண்ட் கப் பீஸ் டாட் பிடிக்கிறது, churidar back dot front dot அங்கே பிடிக்கிறது டாட் வகைகள். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பேக் பீஸில் வரும் இல்லைங்களா ரெண்டு டாட், அந்த டாட் தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக்கில் வருங்க, திறப்பு பட்டின்னு சொல்லுவாங்க, அதுதான் இது ஃப்ராக்கில் வரும். ப்ளவுஸில் பேக் பீஸில் மடிப்பு பகுதி வரும் இல்லைங்களா, மடிப்பு ம தைக்கிறது அதுதான் அது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் டைலரிங் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக பொறுமை வேணும். பொறுமையை இது எல்லாம் பாருங்கள். சுடிதார்ஸ் எப்படி நான் பேசிக்காக ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு எல்லாமே இதில் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பேசிங், அதாவது நம்ம நெக் அடித்து திருப்புறது தான் இது. நம்ம நார்மலாக ஸ்கொயராக மடிச்சடிக்கிறது. இது பாருங்கள் நெக்கு எவ்வளோ அழகாக சின்னதாக மடித்து தைச்சிருக்கோம். நிறைய பேர் யோசிக்கலாம், ஐயோ இவ்வளோ குட்டியாக எப்படி தைக்கிறதுன்னு. இந்த மாதிரி சின்ன பீஸில் நீங்கள் தைச்சு பழகிட்டீங்கன்னா பெரிய பீஸ் உங்களுக்கு ஈஸியாக வந்து அந்த வளைவு இடங்களில் அந்த கார்னர் இடங்கள் எல்லாம் ஈஸியாக உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ண வந்துடும். நான் ஆல்ரெடி வந்து நெக்கை எப்படி அடிக்கிறது சின்ன பீஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் வேணால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டைலரிங் கற்றுக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயங்க. நம்ம வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்காட்டி நம்மளோட இஷ்டத்துக்கு நம்மளோட ட்ரெஸ் நம்ம தைச்சு போடலாம். இது பாருங்கள் பைப்பிங், ப்ளவுஸுக்கெல்லாம் வச்சு நம்ம தைப்போம் இல்லைங்களா பைப்பிங். ஹெம்மிங் வந்து மேலே இருக்குது. இது வந்து பா நெக்குங்க. ஸ்கொயராக பா ஷேப்பில் அடிச்சுட்டு நம்ம வந்து சுற்றியும் ஹெம்மிங் பண்ணிக்கிறது தான். நெக்கில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான நெக் இருக்குங்க. பேசிக் நெக் பார்த்திங்கன்னா ரவுண்டு பா அந்த மாதிரி நீங்கள் தைச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா blouse diamond neck, U neck, pet U neck, deep neck அந்த மாதிரி யூலேயே வந்து உங்களுக்கு நிறையா நெக் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜிக்ஸாக் ஸ்டிச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக கட் பண்ணிவிட்டு இது வந்து கையிலேயே ஸ்டிச் பண்ணலாம், இல்லை மிஷினில் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நார்மல் மிஷினில் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு பார்த்தா அந்த சைடில் ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் பண்ண ஃபீலாக இருக்கும். நீங்கள் டாப்பில் கூட நீங்கள் எண்டிங் பீஸில் வந்து இந்த மாதிரி வளைவாக வெட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா டிசைன் மாதிரியே இருக்கும். இது நார்மலான கர்ச்சீஃப் தாங்க. நம்ம கர்ச்சீஃப் வந்து மடிச்சடிக்கிறது ஸ்கொயராக ஒரு பீஸ் பத்து இன்ச்சு நீளம் பத்து இன்ச்சு அகலம் எடுத்து ஸ்கொ மடிச்சடிக்கிறது தான். இது கேப் டவல், நம்ம சில்ட்ரன்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கேப் டவல் தான். இதெல்லாம் நம்மளே வீட்டில் இருக்கிற துணியை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பியூர் காட்டன் குழந்தைகளுக்கு நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணலாம். இது வந்து பார்த்துங்க ஜொல்லு பெட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தைகளுக்கு கழுத்து பகுதியில் இது நம்ம வந்து கெட்டி விடுவோம்.
அதாவது குழந்தைகள் சாப்பிடும்போது ட்ரெஸ்ஸில் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது நம்ம யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்டில் இருக்கிற பியூர் காட்டனில் வச்சு இந்த பீசஸ் எல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணி வைக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் நைட்டி தாங்க. Pillow cover, open pillow cover. இங்கே பாருங்கள், இப்படி ஓப்பன் பீஸில் வரும் இந்த பில்லோ கவர். நெக்ஸ்ட்டு பில்லோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரில்ல வரும். ஃப்ரில்ல வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறது தான் இந்த பில்லோ கவர். பாருங்கள், எல்லாருக்குமே டெய்லரிங் கற்றுக்கணும்னு ஆசை. நிறைய பேர் நினைப்பாங்க, ஐயோ அதெல்லாம் எனக்கு வராதுன்னு நினைப்பீங்க. எல்லாருக்குமே ஈஸியாக ஒரு டெய்லரிங் அவ்வளோ ஈஸி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், குஷன் பில்லோன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிக்கருங்க, குழந்தைகள் போடுற நிக்கர் தான் இது. த்ரீ ஃபோர்த் நிக்கர் மாதிரி வரும் இது. இதுவும் ஒரு நிக்கர் தாங்க, அது குழந்தைகள் போடுறது. அதாவது டைட்ஸ் வரும். கீழே வந்து உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கான்னு தெரியல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே மூணு இன்ச் அஞ்சு இன்ச்சு துணி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரானுங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட் நைட்டி போடாத நைட்டியில் கூட நம்ம இந்த மாதிரி ஆப்ரான் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம சேனலில் நான் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், அப்லோட் பண்ண போகிறேன். ஸ்லீவ்லெஸ் ஜிப்லா அப்படின்னா கை இல்லாத ஜிப்லா, அதாவது நம்ம குழந்தைகளுக்கு போடுவோம் இல்லைங்களா, இப்போ சம்மருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பியூர் காட்டன் நீங்கள் ஒன் மீட்டர் வாங்கினீங்கன்னா போதுங்க, ஃபிஃப்டி ருபீஸ் சிக்ஸ்டி ருபீஸ் தான் வரும். அதில் கிட்டத்தட்ட நீங்கள் ஏழு எட்டுன்னு ஸ்டிச் பண்ணலாம் இந்த மாதிரி. இது வந்து கேதரிங் இன்ஸ்கட்டுங்க. கேதரிங் இன்ஸ்கட்டுன்னா நம்ம சின்ன சின்ன ஃப்ளீட்டெல்லாம் வரும், அதில் வந்து இன்ஸ்கட்டு வயசான பாட்டிங்கெல்லாம் போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃப்ளீட்ஸ் இன்ஸ்கர்ட், அதாவது four part, six part, four part, eight part இருக்கும் இல்லைங்களா, அதுதான் ஃபோர் பார்ட். இது வந்து பார்த்திங்கன்னா six part, six part inskirt. இதுலேயே எயிட் பார்ட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணலாம். எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட்டும் உங்களுக்கு வருங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்லீவ்லெஸ் ஷிமின்னு சொல்லுவாங்க, நம்ம சுடிதார்க்குள்ளே போடுற மாதிரி தான். யோக் ஃப்ராக்கும்பாங்க. அதாவது பாடி பகுதி வந்து ரொம்ப கம்மியாகவும் கீழ்ப்பகுதி வந்து ரொம்ப பெருசாகவும் வரும், அதுதான் யோக் ஃப்ராக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கேதரிங் ஃப்ராக்குங்க. ஃப்ளீட்ஸ் வரும், அதுக்கு தான் கேதரிங் ஃப்ராக். எல்லாமே நம்ம சேனலில் வரப்போகுது. அதுதான் நான் அதுக்கு முன்னாடியே உங்களுக்காக நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த கட்டிங் எல்லாமே நம்ம சேனலில் வரப்போகுது, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அதுவும் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க, கண்டிப்பாக நம்ம அதுவும் நம்ம சேனலில் போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பின்டக் நைட்டி தாங்க. நைட்டியில் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். ஒரு மூணு மீட்டர் இருந்ததுன்னா அழகான நைட்டி ரெடி ஆயிரும். மூணு மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா பியூர் காட்டனே ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான். அந்த ஷாப்போட அட்ரஸும் வேணாலும் எங்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு அது லிங்க்கு சென்ட் பண்ணி விட்றேன். பட்டுப்பாவாடை சட்டை பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாபி ட்ரெஸ் தாங்க. பஞ்சாபி கமீஸ் சொல்லுவாங்க. சுடிதார் தான் இது. பஞ்சாபி டைப்பில் வரும். ஃபுல் ஹேண்டு இது தான். இது நார்மலான பேண்ட் தாங்க. சுடிதாரில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நூறு மாடல்ஸே வரும். கட்டிங்ஸே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கட்டிங்ஸ் இருக்குது. நேர் cutting, cross cutting, armhole cutting, six part cutting, நிறைய கட்டிங்ஸ் இருக்குது. சொல்லவே முடியாது. எல்லாமே நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணலாம். நிறைய பேர் சோஃபா ரெடி பண்ணுறது கேட்டுகிட்டே இருக்கீங்க. நாளைக்கு கண்டிப்பாக அது அப்லோட் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மிடிங்க, ஸ்கர்ட் டைப்பு, எலாஸ்டிக்கில் டாப் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஓப்பன் டைப் மிடிங்க. இது வந்து இந்த மாதிரி கிளா ஜீன்ஸ் கிளாத்தில் தைச்சிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஓப்பன் டைப் மிடி. நம்ம கிளாத் ரெடிமேட் எடுக்கிறத விட நம்ம துணி எடுத்து ஸ்டிச் பண்ணால் நமக்கு பாதிக்கு பாதி அமௌண்ட் வந்து மிச்சமாகும். ஆனால் நம்மளே ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கணும். வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஸ்டிச்சிங் சார்ஜ் போகும்போது அது இதுவும் கரெக்டாக தான் இருக்கும். நம்மளே ஓனாக யூஸ் யோசித்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளவுஸ் பாருங்கள், எவ்வளோ குட்டியாக ப்ளவுஸ் தைச்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம பெரிய ப்ளவுஸே நிறைய பேர் எங்களுக்கு ஜாயின் பண்ண வரல. நீங்கள் எல்லாருக்குமே வருங்க, யாருக்கும் வராதது ஒன்றும் இல்லை. இது பாருங்கள், ஹேண்ட்பேக் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். மொத்தமாகவே என்னோடய விரல் சைஸ் தான் இருக்குது ஹேண்ட்பேக். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஜிப்பு வச்சு ஸ்டிச் பண்ணது. இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் இந்த இதெல்லாம் தைச்சி முடித்து ஒரு பன்னெண்டு வருஷம் இருக்கும். நான் மேரேஜ்க்கு முன்னாடி பழகினது. எவ்வளோ நான் பத்திரமா வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போது அடிக்கடி நான் இது ஒவ்வொரு டைம் எடுத்து பார்ப்பேன். இது பாருங்கள், கேப்பு, பேபி கேப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். இது வந்து பசங்க போடுற குர்தான்னு சொல்லுவாங்க, அதுதான். நார்மலான பேண்ட், கேதரிங் பேண்ட்டும் நம்ம ஸ்டிச் பண்ணலாம், நார்மல் பேண்ட்டும் ஸ்டிச் பண்ணலாம். இது நார்மலாக போடுற கிட்ஸ் போடுறது தாங்க. ஷர்ட் அண்ட் ட்ராயர்னு சொல்லுவாங்க, அதுதான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் பிடிச்சிருந்தா இது பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் நிறைய எடுத்து உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக கண்டிப்பாக நான் அதை அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.